வணக்கம். செல்வகுமாரின் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஏற்பட்டிருந்த காட்டு தீ, அதாவது லாஸ் ஏஞ்சலிஸ் மற்றும் ஹாலிவுட் உட்பட லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்டிருந்த காட்டு தீ தொடர்ந்து 15 நாட்களுக்கு மேலும் நீடித்த நிலையில தற்பொழுது அந்த காட்டு தீயை கட்டுப்படுத்தும் மழைப்பொழிவு இருக்கும் என்ற நம்முடைய வானிலை கணிப்பின்படி நேற்றைக்கு கனமழை பொழிந்து காட்டுத்தீயை முற்றிலுமாக பெரும்பாலான இடங்கள்ல கிட்டத்தட்ட 75% காட்டுத்தீயை அணைத்து விட்டது. 25% இடங்கள்ல எரிந்து கொண்டிருக்கூடிய காட்டுத்தீயில பனி பொழிந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் காட்டுத்தீ பரவுதல் என்பது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. பனி மற்றும் அதாவது குளிர்ந்த சீதோஷ நிலை அந்த காட்டுத்தீயை தீவிரத்தை குறைத்திருக்கிறது. 75% இடங்கள்ல காட்டுத்தீ அணைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தெற்கு கலிபோர்னியா மழை தீயணைப்பு வீரர்களுக்கு உதவியாக இருந்தது. ஆனால் ஒரே ஒரு ஆபத்து விளைவித்துக் கொண்டிருக்கிறது. அது என்னவென்றால் நச்சு சாம்பல், நச்சு புகை வெளியேற தொடங்கி இருக்கிறது. பொதுவாக ஒரு தீயை எரியும் பொழுது, தீயை அணைக்கும் பொழுது புகை வெளியாகும். அதாவது ஒரு வேகமாக எரியக்கூடிய ஒரு பச்சை மரத்துல திடீரென்று தண்ணீர் அடித்தால் என்னாகும்? புகை மூட்டம் அதிகமாகும். அந்த புகை எரிக்கப்பட்ட அந்த தாவரங்கள், எரிக்கப்பட்ட கார், எலக்ட்ரானிக் பொருள்கள், பேட்டரிகள், கட்டுமான பொருள்கள், வண்ணப்பூச்சிகள், அதாவது பெயிண்ட், இதெல்லாமே, அதே போல தளவாடங்கள், பிற வீட்டு உபயோகப் பொருள்கள் எல்லாமே எரிந்து கொண்டிருந்த நிலையில அதுல போய் மழை பொழியும் பொழுது நச்சுத்தன்மை வாய்ந்த புகையாக வெளியேறுகிறது. மேலும் இதுல பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பெயிண்ட் மட்டும் இல்ல, பூச்சிக்கொல்லிகள், கல்நார் ஓடு, அதாவது ஆஸ்பெட்டாஸ் இருக்குல்ல அது, பிளாஸ்டிக்கு, ஈயம், கார்கள் எரிந்த இந்த கார்களோட எரிந்த பாகங்கள், இந்த இதுல இருந்து பரக்கூடிய அந்த மழை வந்து திடீர்னு குளிர்விக்கும் பொழுது புகை ஏற்படுகிறது. அதாவது பல வாரங்களாக காற்று மற்றும் வறண்ட வானிலை காரணமாக வறண்டு போயிருந்த அந்த கலிபோர்னியா, அதில் ஏற்பட்ட காட்டுத்தீ திடீரென்று ஒரு மழை ஏற்படுத்தும் பொழுது காட்டுத்தீக்குள் அந்த மழை எரிவதை அணைத்தாலும் அந்த வெப்பம் தணியும் பொழுது ஏற்படக்கூடிய புகை பிரச்சனை மூச்சு திணறல் போன்ற பகுதிகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதாக தகவல் வந்திருக்கிறது. ஆகவே ஜனவரி 7ஆம் தேதி தொடங்கிய காட்டுத்தீ சக்தி வாய்ந்த காற்றின் காரணமாக தீவிரமடைந்த நிலையில சுமார் பல லட்சக்கணக்கான ஏக்கர், ஆனால் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்னு சொல்லலாம், லட்சம்ல ஆயிரக்கணக்கான ஏக்கர் காட்டை தீக்கரையாக்கி விலங்குகளையும் மனிதர்களையும் உயிர்கொல்லியாகவும் அதே போல பெரிய அளவில் பேரழிவை ஏற்படுத்திய காட்டுத்தீ நின்று போயிருக்கிற என்ற தகவல் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில அங்கு ஏற்பட்டிருக்கூடிய மழை லாஸ் ஏஞ்சலுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்து தொடர்ந்த காட்டுத்தீ உலகத்துக்கே அது பயன் தரக்கூடியதான். அமெரிக்கா காலநிலை மாற்றத்திற்கு தற்பொழுது எதிரான நடவடிக்கைகளுக்கு இறங்கி இருக்கக்கூடிய நிலையில, மன வருத்தம் அளிக்கக்கூடிய இந்த நிலையில, இனிமேல் பாரிஸ் ஒப்பந்தத்தின்படி நடக்க மாட்டேன் என்று புதிய மதிப்புக்குரிய அதிபர் அறிவித்து பல்வேறு நடவடிக்கைகளை இறந்திருக்கிற நிலையில, அதுவும் காட்டுத்தீ கடுமையாக எரிந்து கொண்டிருந்த நிலையில இந்த நடவடிக்கை எடுத்திருப்பது ஒரு துரதிருஷ்டவசமாக நினைக்கப்படுகிற நிலையில, அமெரிக்காவின் கடுமையான இந்த இயற்கை மாற்றத்திற்கு இடையேயும் இயற்கைக்கு மாறுதலான பணிகளை செய்ய தொடங்கி இருக்கிற நிலையில இந்த காட்டுத்தீ அணைந்திருந்தாலும் அமெரிக்காவிற்கு மகிழ்ச்சி அளிப்பதை விட உலக மக்களுக்கு அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கும். காரணம், எங்கோ ஒரு இடத்துல வெளியிடக்கூடிய கார்பன் தான் அனைவரையும் பாதிப்படைய செய்கிறது. அனைவருக்கும் எங்கோ ஒரு பக்கம் எழுப்பக்கூடிய மரங்கள் தான் அனைவருக்கும் நன்மை செய்யும். ஆகவே உலகத்தில் எங்கே மரம் இருந்தாலும் அது ஓசோனை வளர்க்கும். ஆகவே இயற்கைக்கு அரண் மரம். ஆகவே நாம் அனைவரும் இயற்கைக்கு அரணாக இருக்கக்கூடிய மரங்களை வளர்ப்போம், இயற்கையுடன் இணைந்து வாழ்வோம், கார்பன் வெளியேற்றத்தை குறைப்போம் என்கின்ற முழுமையான நடவடிக்கையில நாம ஈடுபட வேண்டும். இந்த நிலையில லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீயில் ஏற்பட்ட மழை இப்பொழுதைக்கு அந்த புகை நச்சுத்தன்மை வெளியிட்டாலும் காட்டுத்தீ அணைத்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இருந்தாலும் மேலும் மழை பொழிவு பிப்ரவரி முதல் வாரத்துல லாஸ் ஏஞ்சல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பசிபிக் பெருங்கடல் ஓரம் மழைப்பொழிவு ஏற்படுத்த போகிறது. இருக்கக்கூடிய கொஞ்சம் இருக்கக்கூடிய எரிந்து கொண்டிருக்கூடிய அந்த காட்டுத்தீயும் பிப்ரவரி அதே 5, 6, 7, 8 தேதிகளில் பிப்ரவரி முதல் வாரத்தின் பிற்பகுதிகளில் மேலும் ஒரு கனமழை பொழிவு இப்பொழுது பெய்ததை விட கூடுதல் பரப்பிலே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது பிப்ரவரியில. அது முற்றிலுமாக இயற்கையை மீட்டெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே ஒட்டுமொத்த அமெரிக்காவிற்கு ஒரு பக்கம் பனிப்பொழிவும் ஒரு பக்கம் மழைப்பொழிவும் கொடுத்து வருகின்ற நிலையில காட்டுத்தீ என்பது கட்டுக்குள் வந்துவிட்டது எனலாம். ஆகவே இனிமேலாவது மக்கள் அதாவது அந்த பகுதியில தீயை பயன்படுத்துவதில் முன்னெச்சரிக்கை தேவை. ஒரு பக்கம் அதாவது யார் எங்கே எந்த செயலில் ஈடுபட்டாலும் அது உலக மக்களை அனைவருக்குமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாதிப்பாக தான் இருக்கும். அது நன்மையாக இருந்தால் நன்மையாகவே இருக்கும் அனைவருக்குமே, ஒரு கெடுதலாக இருந்தால் அது கெடுதலாகத்தான் இருக்கும். உலகத்துல கார்பன் வெளியேற்றத்தால் எந்தவித கார்பன் வெளியேறாத நாம் ஃபேக்டரியே இல்லாத பல தீவுகள் கூட இந்த உலக வெப்பத்தால் பாதிக்கப்படுகிறது. கோடிக்கணக்கான மரங்களால் அடர்ந்திருக்கக்கூடிய தீவுகள் கடல் வெப்பத்தால் உயர்கிறது, கடல் வெப்பத்தால் கடல் மட்டம் உயர்கிறது, பனி உயர்கிறது. இவையெல்லாம் நாம் உலகம் ஒன்றிணைந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு நாம சென்றால்தான் நாம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு உலக நாடுகள் மேலும் 200 நாடுகள் ஒன்றிணைந்து பாரிஸ் ஒப்பந்தத்தை தீட்டியது. உலக நாடுகள் அனைத்து நாடுகளுமே ஒன்றிணைந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஒரு பணியை நாம செய்தால் கண்டிப்பாக வரக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய இயற்கை இடர்பாடுகளை நாம் முற்றிலுமாக தடுக்கலாம் என்கின்ற யோசனையை உங்களுக்கு முன்வைக்கிறேன். மேலும் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவலும் இப்பொழுது நாம காதுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதாவது புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் கிரீன்லாந்தின் மீது கண். இது ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல். ஏன் கண் என்று தீவிர அதை ஆய்ந்த பொழுது பல்வேறு தகவல்கள் அது நம்மை அச்சுறுத்தும் தகவலாகத்தான் இருக்கிறது. அதாவது கிரீன்லாந்து என்பது டென்மார்க் ராஜ்யத்தோட, டென்மார்க் நாட்டோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுயராஜ்ய நாடு, அதாவது தன்னாட்சி நாடு. டென்மார்க் நாட்டின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, கட்டுப்பாட்டில் அதோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய கிரீன்லாந்து ஒரு தன்னாட்சி நாடு. அதுக்கு தனி அதிபர் இருக்கிறார்கள். தனியாக நடைபெற்றாலும் அது எல்லா யோசனையும் டென்மார்க்கோட யோசனை. டென்மார்க்ல இருந்தா எல்லா பொருட்களும் வருகிறது, டென்மார்க்ல இருந்து தான் அந்த நாட்டோட அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் கிடைக்கிறது, அந்த நாடுகளுக்கு உணவெல்லாம். ஆனால் அங்கேயும் டென்மார்க்ல இருந்து பொருட்கள் கிடைத்தாலும் அந்த கிரீன்லாந்திலும் நிறைய இயற்கை வளங்கள் கொட்டி இருக்கிறது. அது ஒன்று. சாப்பாடு அங்கிருந்து கிடைச்சாலும் டென்மார்க்ல விலை மதிப்பு மிக்க நிறைய கார்பன் படிமங்கள் இருக்கிறது, பெட்ரோலியம் இருக்கிறதா, இயற்கை எரிவாயு இருக்கிறது, பல்வேறு தாதுக்கள் இருப்பதாக ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாது வளங்களை, இந்த பெட்ரோலியம் எரிபொருட்களை, கேஸ் இவையெல்லாம் கிரீன்லாந்துல நிறைய கொட்டி கிடப்பதை அதை எடுத்தால் உலகத்திற்கு பல்வேறு வானிலை மாற்றத்துல உடனடி சிக்கல் ஏற்படும் என்று அந்த டென்மார்க்கும் கிரீன்லாந்தும் இணைந்து ஒரு ஒன்றுபட்ட ஒரு சட்டத்தை இயற்றி கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை எடுப்பதில்லை என்றும் அங்கு இருக்கக்கூடிய தாதுக்களை எடுப்பதில்லை என்றும் உறுதியான ஒரு தீர்மானத்தை உலகத்திற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணமாக ஒரு உதவியாக டென்மார்க்கும் அந்த கிரீன்லாந்து நாடும் இணைந்து எடுத்திருக்கிறது. இந்த நேரத்துல டென்மார்க் நாட்டின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கிரீன்லாந்தை அமெரிக்கா தன் பக்கம் கொண்டு வருவதற்கு முயற்சி மேற்கொண்டிருக்கிறது. கிரீன்லாந்து நாட்டின் அதிபரை பேசி தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருக்கிறார் என்கின்ற ஒரு தகவலும் கிடைத்து வந்திருக்கிறது. இது என்று நம்பப்படுகிறது. அந்த மாதிரிதான் செயல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே டென்மார்க்கின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுதலை வேண்டும் என்று கிரீன்லாந்து இறங்கி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. டென்மார்க்கின் கட்டுப்பாட்டிலிருந்து கிரீன்லாந்து விடுதலை பெற்றுவிட்டால் அமெரிக்காவினோட கட்டுப்பாட்டிற்கு கிரீன்லாந்து சென்று விடலாம் என்றும், கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு மற்றும் தாதுக்களை விலை மதிப்பு மிக்க பொருட்களை அமெரிக்கா மீட்டெடுத்து அமெரிக்க பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகை செய்து கொள்ளலாம் என்ற திட்டத்தில் அமெரிக்கா செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக தற்பொழுது தெரிகிறது. ஆனால் இப்படி கிரீன்லாந்து டென்மார்க்கிலிருந்து விடுதலை பெற்றால் அமெரிக்கா பக்கம் கிரீன்லாந்து போனால் உலகத்திற்கே அச்சுறுத்தல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கத்தான் போகிறது. ஏனென்றால் ஏற்கனவே தொடங்கிவிட்டது அனைத்து பணிகளும் அமெரிக்க பக்கம் கிரீன்லாந்தை கொண்டு வருவதற்கு. ஆகவே கண்டிப்பாக ஏற்கனவே பதவியேற்பு தீர்மானத்தில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் கண்டிப்பாக கார்பன் வெளியேற்றம் என்பது இனிமேல் குறைக்கப்படாது. கார்பன் கொண்டுதான் இனிமேல் எல்லா பணிகளும், இயற்கை அதாவது இயற்கை பாதுகாத்தல் என்பது இனிமேல் அந்த ஒப்பந்தத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டோம், இனிமேல் பேட்டரி கார் அல்ல பெட்ரோல் கார் தான் அப்படின்னு மதிப்பிற்குரிய அந்த நாட்டின் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருப்பது, இன்னும் கிரீன்லாந்து பக்கம் கண்ணை கொண்டு போயிருப்பது, கிரீன்லாந்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பது, இவையெல்லாம் உலகத்தின் கார்பன் வெளியேற்றத்திற்கும் உலகத்தின் உலக வெப்பமயமாதலுக்கும் புவி வெப்பத்திற்கும் பெரிய அளவிலே சவாலை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை.
இதை அறிந்து கொண்டு இன்னும் உலக ஆராய்ச்சியாளர்கள் இப்படி நடந்தால் என்ன ஆகும் என்று ஆய்விலே மேற்கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடந்தால் என்ன ஆகும் என்று மேற்கொள்ளப்பட்ட ஆய்விலே 2050 இந்த உலகம் மிக மோசமான ஒரு இயற்கை சீற்றங்களுக்கு கட்டுப்படுத்த முடியாத மிக ஆபத்தான உலகத்தை நாம் உருவாக்க போகிறோம் என்கின்ற ஆய்வறிக்கையும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதை குறிப்பா யார் அது எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆய்வறிக்கையை கடந்த வாரத்துல அடுத்தடுத்து 3 புயல்கள் தாக்கிய அயர்லாந்திலிருந்து வெளியாகி இருக்கிறது. அயர்லாந்து ஏன் தனக்கு கஷ்டம் வந்தாதான் ஆய்வே தீவிரமாகுது. அயர்லாந்திலிருந்து அந்த ஆய்வறிக்கை, அயர்லாந்தில் இருக்கக்கூடிய மத்திய தரைக்கடல் நாடுகளின் ஒன்றிணைந்த வானிலை மாற்றம் குறித்த ஆய்வறிக்கை விஞ்ஞானிகள் உண்மையிலே அவர்களை பாராட்ட வேண்டும். அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த வரைபட அறிக்கையெல்லாம் மிகவும் அச்சுறுத்து மிகமாக இருக்கிறது. 2100ல இந்த உலகம் வாழ தகுதியற்றதாக ஆகிவிடும். 2075ல கடுமையான ஒரு இந்த உலகத்துல 2050க்கு மேல 75 100 எல்லாம் 2100ல எல்லாம் வாழ தகுதியற்றதாகி மாறி வேறு கிரகத்தை தேடுறது என்ன, மூளையே செயலிழந்து போய்விடும். இதை நாம் சிந்திக்க வேண்டும். தயவு செய்து நல்ல ஒரு உலகத்தை உருவாக்க கிரீன் ஹவுஸ் இந்த வாயுக்களை வெளியேற்றத்தை தடுக்கணும். தயவு செய்து புவி வெப்பமயமாதலை தடுக்கணும். தயவு செய்து கடந்த நூற்றாண்டிலே இருந்த நம்முடைய இயற்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.